வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பார்த்துக்கிறோங்க, கையில் என்ன வச்சிருக்கேன்னா முள்ளி. நான் சின்ன பிள்ளையில இதை சங்கு முள்ளுன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோதான், நம்மளுக்கு விவரம் பத்தாது போல இருக்கு. இந்த சங்கை நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, இதை வந்து சூப்பராக அவிச்சு இதுக்குள்ள ஒரு சதை இருக்கும், அதை எடுத்து நம்ம சமைக்க போகிறோம். நாங்கள் காட்டுறாங்க என்ன இந்த இருக்கா, இதுக்குள்ள ஒரு சதை இருக்கும்.
அம்மா அம்மா
இது மேலே இருக்கிறது நகம், சதை இப்போ தெரியாது. அந்த சதையை நம்ம வந்து இப்போ உடச்சி எடுக்கலாம், இருந்தாலும் அந்த சதையெல்லாம் நஞ்சிரும், நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம வந்து சூப்பராக அவிச்சிட்டு அந்த சதையை எடுத்துட்டு அதை நம்ம மசாலாலாம் போட்டு நம்ம வதக்கி கிரேவி மாதிரி வச்சு சூப்பராக அந்த வெயிலுக்கு பழைய கஞ்சி வச்சு சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள்.
அம்மா போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ
அம்மா, இந்த பையன் நொங்கு குடி நொங்கு வெட்ட போயிருக்கான்.
சித்தப்பா நான் உங்ககிட்ட போயிருக்கான்.
சித்தப்பா இப்போ உங்க கூட வந்துடும்.
நொங்கு வெட்டணுமா இல்லையா? எனக்கு ரொம்ப தங்கமா.
இப்போ வந்து நம்ம சங்கை அவிக்க போகிறோம். தண்ணி வச்சாச்சு.
ஏம்மா சூடான இதெல்லாம் எடுக்கணுமா? ஆ.
மூடி வைக்கலாம். மூடி. அம்மா கண்ணு அவிஞ்சிட்டா?
அவிஞ்சிட்டு
தண்ணி கொதிக்கவே இல்லை, அவிஞ்சு. உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைம்மா, காதல் ஒரு வெங்காயம்மா. என்னைய பிரம்ம பிடிச்சிட்டா?
இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன் சாங்க.
எந்த இயற்கைய?
இந்தா இதை இப்போ இது இயற்கை இயற்கை இல்லையா?
ஓ, இதை ரசிக்கிறிய?
அம்மா
எங்க அது இயற்கை?
சாப்பிட்றீங்களா?
அங்க வெயில் ரெண்டுல ரசிக்கணும்.
வெயில் என்ன ரசிக்கலாம் முடியாது, அது நம்மளை புசிக்கணும்.
என்ன ரொம்ப அழகா
எல்லாரும் நின்றுறாங்க
கத்தியை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
மண்டையா. அப்போ நான் எதை வச்சு விட்டுருவேன்?
சரி, இதை விட்டுக்கிறேன் நான்.
நான் வேணா கடு நீ தானே பச்சை தண்ணியில போட மாட்டேன்னு சொன்ன.
பச்சை தண்ணியோட ரப்பர் மாதிரி சவுக்கு சவுக்குன்னு ஆயிரும், திங்க முடியாது. என் அனுபவத்தில் சொல்கிறேன், அதுக்கு மேலே போட்டு சாப்பிட்டா நீங்கள் ட்ரை பண்ணிக்கிறீங்க.
ஆனா இந்த மாதிரி இந்த குட்டி இதுக்கு இந்த இது இந்த நத்தை எவ்வளோ டேஸ்டா இருக்கும் தெரியுமா? ஐயோப்பா
இதெல்லாம் பிரியாணி வச்சோம்னா தரமாக இருக்கும். பிரியாணி கிரேவி
போடா, அவிச்சு கொண்டு வருவாங்கடா எங்க ஊர் சைடு தூக்குச்சீட்டில் வச்சு இருபது ரூபா.
எல்லா ஊர் சைடும் அவிச்சு தான் கொண்டு வருவாங்க.
அப்ப இருபது ரூபா. நான் சின்ன பிள்ளை இருபது ரூபா. எங்க அம்மா வாங்கி இதை எதுவுமே பண்ண கிரேவிலாம் வைக்க மாட்டாங்க. தூக்குச்சீட்டு திறந்து பாதி நான் நின்றுவேன், அப்பயே அவுச்சா கொண்டு வருவாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வத்தலை போட்டு வதக்கி எண்ணெய்க்கு மாதிரி போட்டு கஞ்சியை போட்டு கொடுத்துருவாங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இதான்
என்ன வெட்ட மாட்டேன்னு சொன்ன வெட்டுற?
வேற இதானே இருக்குது. ஒரு அண்டா பூரா அவிச்சா தான் ஒரு தூக்குச்சட்டி எடுக்க முடியும்.
ஒரு குண்டை ஃபுல்லாக வச்சா தான் பெருசு ரொம்ப தான் இருக்குது.
என்ன அதில் உள்ள சாறு இறங்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், அவ்வளோதான் கணக்கு. போட ஏன் வெட்டுறேன்னா உங்களே எல்லாத்தையும் தின்றுவாங்க, அந்த பயத்தை தான் வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
அத்தா நீனே உட்காந்து தின்னுதா.
நீ சொன்னான்னு சொன்னால் அதான் நடக்க போகுது.
ஏன் திங்க மாட்டான் என்ன? இப்போ வந்து எடுத்த அந்த சங்கு சதையை வந்து நம்ம கிரேவிக்கு போகிறோம். அதுக்கு பொறுக்கிஞ்சிட்டு வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டுக்கிறோம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்ட தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சம் சீரக பொடி, லைட்டாக மிளகு பொடி போட்டு அந்த விதையும் தள்ளி பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நம்ம போட்ட பொடியெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அப்புறம் மசாலா நல்லா வெந்துருச்சு. எடுத்து வச்சிருக்கேன். எவ்வளோ தக்காளி வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு போட்டோம், கொஞ்சம் செத்துக்கான்னு போட்டுக்கிறோம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சங்குச்சலை நல்லா அவிச்சிட்டோம்ல, அதனால அவ்வளோலாம் அவிய தேவையில்லை. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கோம். இது அப்படியே அடுப்பில் கிடக்கும்.
இது இடிக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கிரேவி வந்து நல்லா கொஞ்சம் வத்தி சூப்பராக இருந்துட்டு.
இப்போ வந்துக்கிட்டு மாமா வந்து இந்த காட்டுக்குள்ள தான் இருக்காங்க. அவங்களுக்காண்டியே மெயினாக அந்த சமையலே கொண்டு வந்து சமைச்சது.
இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்காங்களா எங்கள் பெரியப்பா? என்ன காட்டுவாசி நினச்சியா?
அவங்களுக்காண்டியே தூக்குச்சட்டில் கஞ்சி கொண்டு வந்து நத்தை கொண்டு வந்து சமைச்சிருக்கோம்.
இது எப்படின்னா எங்கள் பெரியப்பா நான் கட்டுற புது வீட்லேயே தான் இருக்காங்க. எங்கள் ரசிகரியாக்காவை துணியில் வச்சுக்கிட்டு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க வயலுக்கு.
இது இந்த இந்த கறி வந்து மூலத்துக்கெலாம் சரியான மருந்து இது. மூலத்துக்கு அப்படி இதுகளுக்கெல்லாம்.
அதை வச்சு குடி டேஸ்ட்.
அப்பா
ம் ம்
ம்
அந்த அளவுக்குலாம் உரைப்பு இல்லை.
உரப்பில்லையா? அந்த அளவுக்குலாம் உரப்பில்லையா?
எப்படி இருக்கு? ஒரு கையை சதைய வச்சு பரவாயில்லாம வச்சாச்சு ஒரு சட்டியில.
இது நார்மலாக சாப்பிட்டாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அக்கா கஞ்சி தான் வேணும்.
பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் எல்லாருக்கும் எவ்வளோ வெயில் மட்டும் பார்த்துக்கிறங்க.
சரியான சுற்றி வெயில்.
எத்தி அம்மா வேலை அண்ணாந்து பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்கு. ஆனால் இந்த சூப்பரான இந்த பனைமரத்து நிழல்ல எங்கள் மாமாவும் எங்கள் பெரியப்பா உட்காந்து சூப்பராக செம்மையாக கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்ன
ம்.
ரொம்ப வருத்தம், உங்களையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் கஞ்சி குடிக்கோமே இப்படி டேஸ்ட்டா அப்படின்னு ஒரு கொஞ்சம் வ வருத்தம்
உங்களுக்கெல்லாம் இது நினச்சாலும் கிடைக்காது.
அப்பா மாதிரியே பேசுகிறாங்களா பெரியப்பாவும்?
கிடைக்காது. இது ரொம்ப வருத்தம். கண்டிப்பாக சமைத்து பாருங்கள் எப்படி இருக்கணும்.
எங்கள் பெரியப்பா பெரிய சமையல் மாஸ்டரு.
ம்.
கடைசியில் எங்கே போகிறவனா போயிடுவேன். இப்படி வச்சு திண்ணியில் எங்கே போகிறாமா பிடிக்கிற இதான் பாப்பா.
ஊட்டுவிடு.
நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனால் சரி, இந்த கடை தொழிலாளிக்கு மட்டும் ஒரு புக்கு கொடுப்பாங்க, புக்கே கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
மற்ற பேர் போனால் சரி புக்கு கொடுப்பாங்க, எப்படி என்னென்ன மீன் சாப்பிடணும் எப்படி வாங்கணும். நான் ஒரு ஆட்டு ஆஸ்பத்திரி போய் எனக்கு புக்கே கொடுக்கல. எனக்கு அதை நீ தான் கண்ட மீனையும் தின்னுக்கிட்டு இருக்கியே, உனக்கு எதுக்கடா புக்கு அப்படின்னு சொல்லிட்டு பற்றி விட்டாங்க.
<laughs>
ஆமாம்.
உண்மையிலேயே மரத்து நிழல்ல பழைய கஞ்சி வச்சு சங்கு சதையை அப்படியே வரட்டி கிரேவி வச்சு கஞ்சி குடிச்சா ஒரு இது இருக்கே, வாழ்க்கையில் இந்த அனுபவம் ஒரு ஆட்டையாவது நம்ம அந்த அனுபவத்தை பெறணும் அப்படின்றத எல்லாருமே நினச்சி கனவோட வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
அப்பா, இந்த வீடியோவை மேல அடுப்பு வச்சு பெருந்தாண்டா.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்தோணி அலப்பறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.